இது நல்லா இருக்கா?
இது ரொம்ப நல்லா இருக்குங்க.
இல்ல இது நல்லா இருக்கா?
இதுவும் நல்லா இருக்குங்க.
பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் தெரியுது.
ஏதாவது நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணுங்க.
ஆ, ஆ,
இது ஏன் குழம்பிக்கிட்டு இந்த ரகிமே வந்தாச்சு.
ஆ, ரஹீம், ஒரு நல்ல மாடலை பார்த்து செலக்ட் பண்ணு. ஆ, என்ன வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்க?
என்ன சொல்றது எப்படி சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியலைங்கய்யா.
ஏப்பா நீயே உடஞ்சு போற அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை?
பிரேம் பத்தே வருஷத்துல பல கோடிக்கு அதிபதியானதுக்கு காரணம் கள்ள நோட்டும் கள்ளச்சாராயம் தான்றது இப்போதாங்க தெரிய வந்துச்சு.
ஆ?
ஐயோ,
கள்ள நோட்டா?
அதை மறைக்கிறதுக்காக தான் அரசியலையும் அரசாங்கத்தையும் பாக்கெட்ல போட்டு வச்சிருக்கான் அவன்.
டேய் நிறுத்தம்.
டேய் ஏன்டா?
பிரேம் பத்தி இதுக்கு மேல ஏதாவது பேசுன வெள்ளையன் கூட பார்க்க மாட்டேன், வெட்டி பொலி போட்டுருவேன்.
எனக்காக நீங்க யாரும் சண்டை போட வேண்டாம். பிரேம் எப்படிப்பட்டவரா இருந்தாலும் பரவாயில்ல.
காதுல விழுந்ததா? இதுக்கு மேலேயும் பாட்சா எல்லாம் பழிக்காதடா. கல்யாணமே நடக்க கூடாதுங்கிறதுக்காக போலீஸே செட்டப் பண்ணி சொல்ல வச்சிருக்க.
போலீஸ் ரெக்கார்டு கூடவா போய் சொல்லும்?
டேய் எல்லாத்தையும் செட்டப் பண்ண வேண்டாம் நீ. உன்னை பத்தி எனக்கு மட்டும்தானே தெரியும். இர்றா, இந்த போலீஸ்காரங்களே வர வச்சிடலாம். ஹலோ,
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஆ, உட்காருங்க உட்காருங்க.
என்ன இன்ஸ்பெக்டர் சார், நம்ம பிரேம் மேல உங்க ஸ்டேஷன்ல ஏகப்பட்ட கேஸ் இருக்காம்ல?
ஆ, எந்த பிரேம் எந்த கேஸியா?
நம்ம பிரேம் சாரை சொல்றாங்க சார்.
நம்ம பிரேம் சார் மேலேயே கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
அட ஆமா சார், கேஸ்ன்னா சாதாரண கேஸ் இல்ல. கள்ளச்சாராயம், கள்ள நோட்டு, பொண்ணுங்களை வச்சு விபச்சாரமெல்லாம் பண்றாரு. இப்படி எக்கச்சக்கமான கேஸ் இருக்காமே அவர் மேல.
யார் சொன்னது?
ஆ, அதான் அவன் தான். என்னடா பம்பிட்டு நிக்கிற? அதான் கேட்கறாங்களே சொல்லு.
என்னங்க காலையில ஸ்டேஷன் வந்தப்ப நீங்க தானே சொன்னீங்க, இப்போ ஒன்னும் தெரியாத மாதிரி நிக்கிறீங்க.
நிப்பாட்டு, கேட்கவே காது கூசுது. இந்த மாதிரி பித்தலாட்டம்லாம் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேயும் நடக்க கூடாதுன்னு சண்டை போடுற மனுஷன் அவரு.
ஐயா, பிரேம் சார் எப்பேற்பட்ட மனுஷன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. நாங்க எங்களால முடியாத எத்தனையோ வேலையை அவரை வச்சு முடிச்சிருக்கோம்.
நாங்க மட்டும் இல்ல, ஊர் உலகத்துல எத்தனை பேர் அவரால் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா?
அவனை சொல்லி தப்பு இல்லை சார், எல்லாம் எங்க அப்பா கொடுத்த இடம்.
இதுக்கு மேல என்னங்கிறத நீங்க பாத்துக்கங்க ஐயா. நாங்க வரோம்.
வரோங்க ஐயா.
ஆ,
போலாம்.
இவன் பதினஞ்சு வருஷ கனவு என்ன தெரியுமா? எப்படியாவது தீபாவை மடக்கி இந்த ஜமீனுக்கே வாரிசாகணுங்கிறது தான். அந்த கனவு ஒட்டு மொத்தமாக உடஞ்சி நொறுங்கிட்டதுனால வெறி பிடிச்சி போய் பைத்தியமாக மாறிட்டான் அவன். சூறாப்புலி சாராயம் குடிச்சதுக்கே முப்பது நாள் ஊரை விட்டு தள்ளி இருக்கணும் சட்டம் போட்டீங்கல்ல. இன்னைக்கு நம்ம ஊருக்கே குலதெய்வமாக இருக்கிற நம்ம தீபாவை அடையணும்னு ஆசைப்பட்டிருக்கிறான். பிரேம் மேலே அபாண்டமாக பழிய போட்டு கல்யாணத்தை நிறுத்த முயற்சி செஞ்சிருக்கான். இதுக்கெல்லாம் என்ன தண்டனை தர போறீங்க?
இப்போ என்னதான் செய்ய சொல்றீங்க?
தப்பு செஞ்சவனுக்கு சரியான தண்டனை கொடுத்து ஊரை விட்டு துரத்தி அடிக்கணும்.
டேய், யாருக்கு யாரா தண்டனை கொடுக்கறது? இவன் மட்டும் இல்லைன்னா ஊரே சுடுகாடா இருக்குண்டா. நன்றி கெட்டவங்களா, எல்லாத்தையும் மறந்துட்டு பேசுறீங்களேடா.
டேய், இப்படி பேசுறது எவ்வளோ பணம் வாங்கின? இந்த பாருங்க, நீங்களா தண்டனை தர போறீங்களா இல்ல நானே அடிச்சு வெளியில துரத்தட்டுமா?
நீ
டேய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா நான் புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன். நூறு பேர் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன். தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவேன். அது வரைக்கும் ரஹீமை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் யோகியதை கிடையாது.
நான் வளர்ப்பு பிள்ளைங்கிறதுனால தான் நான் இவ்வளோ சொல்லி நீங்கள் கேட்கல. இனி நான் இந்த ஊரில் இருந்தால் நீங்கள் தூக்கி எறிகிற எச்சலுக்கு சமமாயிருவேன்.
மோகன், போக வேண்டியது நீ இல்லை, நான் தான். நான் தீபா மேலே ஆசைப்பட்டது உண்மைதான். எல்லாத்தையும் இழந்து ஒத்தையா நிற்கிற எனக்கு தீபா கிடைச்சிட்டா எல்லாமே கிடைச்சிருன்ற பேராசையில தான் இப்படிலாம் நடந்துக்கிட்டேன்.
டேய்,
இதுக்கு மேலே இந்த ஊர்ல இருக்க தகுதி இல்லாதவன் நான் தான்டா.
டேய் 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 ரஹீம், ரஹீம், என்ன டேய் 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 என்ன என்னடா ஆச்சு? டேய்
போக முடியலடா.
ஐயோ டேய், எந்திரிச்சு வாடா.
ரஹீம்,
ஏன்டா அப்படி அழுகுற? அம்மா அப்பா செத்தவங்க போது அழுகலையாடா?
ரஹீம்,
நன்றி கெட்ட ஊரை விட்டுட்டு போறதுக்கா அப்படி அழுகுற?
இந்த ஊரை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியலடா.
உன்னை தூக்கி எறிஞ்சு இந்த ஊர் இருந்தா என்ன, நாசமா போனா உனக்கு என்ன?
இந்த ஊரு வேணா என்ன தூக்கி எறியலாம், ஆனா என்னால இந்த ஊரை தூக்கி எறிய முடியாதுடா.
ஊரு ஊரு ஊரு, அப்புறம் ஏன்டா ஊரை விட்டு போட சொல்லி நான் இந்த கெட்டவன்னு சொல்லி தடுத்து நிறுத்துடா.
இந்த ஊர்ல இருந்து கெட்டவனா ஒருத்தன் வெளியில போக கூடாதுன்னு தான்டா அப்படிலாம் சொன்னேன்.
நான் அப்பவே சொன்னேடா, அது கேட்க மாட்டேட்டியேடா.
அழாத ரஹீம்,
இந்த ஊரை ஒருத்தன் நேசிச்சு வந்ததா தான்டா சரித்திரம் இருக்கணும், ஒருத்தன் வெறுத்து போனதா சரித்திரம் இருக்க கூடாதுடா.
அழாத
ரஹீம் ரஹீமே நில்லுடா.
ரஹீம், ரஹீம்.
ரஹீமே ரஹீமே வாடா ரஹீமே.
பிரேம், நீ மறக்கிறது மறக்காம இருக்கிறது முக்கியம் இல்லை. Vellai ஊர்ல ஒரு பெரிய மச்சி வீடு, ஊர்ல சொத்து மொத்தம் நாற்பது ஏக்கரா, அதுதான் முக்கியம் பிரேமு.
எனக்கும் நாற்பது ஏக்கர் தர்றேன்னு சொல்லியிருக்க. இதுல முக்கியமான விஷயம் ஊருக்கு வடக்கால இருக்கிற தோட்டம் தான். அதான் முப்போகமும் விளையிற பூமி.
டே என்ன விளையாடுறியா? அது எனக்கு தானே முன்கூட்டியே பிரேமுக்கிட்ட சொல்லிட்டேன். என்ன பிரேமு, நீ வேணா மேற்கால இருக்கிறத எடுத்துக்கோ.
அதெல்லாம் முடியாது. உண்மையை பொய்யாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
யோ நிறுத்திங்கயா, இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ள ஊரை பங்கு போட்டுட்டு இருக்கீங்களா?
எங்கேயா போற?
பிரேம பார்க்கணும்.
சாரெல்லாம் இப்ப பார்க்க முடியாது.
நான் பார்க்காம போக முடியாது.
போறியா இல்ல உதவாங்க போறியா? போயா.
கல்யாணம் முடிஞ்ச கையோட ஒட்டு மொத்த சொத்தையும் அமுக்க போற. இந்த ஊர்ல எத்தனை பேர் கோமணம் கூட இல்லாம ஓட போறான்னு எனக்கு தானே தெரியும்.
இதை பாரு பிரேம, எந்த இடம் எந்த நிலம்னு கரெக்டாக பத்திரத்தில் எழுதி கையெழுத்து வாங்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் வெள்ளைக்கு வர கை தான் எங்களுக்கும்.
சரி சரி விடுங்க, பாத்துக்கலாம். அட பங்காளி, என்ன அடையாளமே தெரியாத மாதிரி வந்து நிக்கிற? எப்படி பங்காளி ஆனன்னு பாக்குறியா? உனக்கு கிடைக்க வேண்டிய பொண்ணும் சொத்தும் எனக்கு கிடைச்சிச்சுல, அதான். அப்புறம் என்ன பார்க்க வந்த?
உனக்குள்ள இருக்கிற நல்லவனை பார்க்க வந்திருக்கேன். அந்த நல்லவங்கிட்ட கடைசியா ஒரே ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். வெள்ளை இந்த தேசமே கும்பிட வேண்டிய கோயில், அது அழிஞ்சு போக விட மாட்டேன்.
அதுக்கு
இந்த கல்யாணம் வேண்டான்னு நீயே வந்து ஊருக்குள்ள சொல்லணும்.
அட திடீர்னு காமெடிலாம் பண்ற?
இவெல்லாம் ஒரு ஆளுன்னு நிக்க வச்சு பேசினா இப்படிதான் ஏதாவது உளருவான்.
எண்ணி ஆறே மாசத்துக்குள்ள வெள்ளைய கருப்பாக்கி ஆளே இல்லாத ஊராக்கி கருவேல முள்ள விதைச்சி அடையாளம் தெரியாம ஆக்கிடுறேன்.
யோ, முதல்ல இவனை அடிச்சு காலி பண்ணிக்க. ஏய்,
நீ நினைக்கிற மாதிரியான ஆளு நான் இல்ல. இந்த வெள்ளையை காப்பாத்த நான் எதை வேணாலும் செய்வேன். எதையும் இழக்க நான் தயாரா இருக்கேன். இந்த வெறி பிடிச்ச வேகம் தீபாவுக்காக இல்லை பிரேம், காந்தியமும் மனிதநேயமும் கொஞ்சம் விளையாடுற இந்த பூமிக்காக தான்.
உன் மனசுல இருக்கிறது காந்தியும் இல்ல, கருமாந்திரமும் இல்ல.
நிச்சயமா தீபா மட்டும்தான்.
தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்பு. இல்ல நீ நம்பணும்னா நான் என்ன செய்யணும்னு சொல்லி செய்யறேன்.
அப்படியா? அப்பனா உசுர விட்டுரு.
நீ இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா நான் அடுத்த நிமிஷமே உயிரை விட்டுறேன் பிரேம்.
நான் உன்னை நம்ப மாட்டேன். முதல்ல நீ உயிரை விடு, அப்புறம் நான் கல்யாணத்தை நிறுத்துறேன்.
நான் நம்புறேன் பிரேம், நான் அதுக்கும் தயாரா தான் வந்திருக்கேன். கடைசியா உன் காலடியில என் உயிரை விட்டாவது இந்த வெள்ளையை காப்பாத்தணுன்றதுக்காக.
இங்க உசுர விட்டு பழிய ஏமல போலான்னு பாக்குறியா? நீ உசுர விடுறத வெள்ளையில இருக்க எல்லா ஜனங்களும் பார்க்கணும்.
வா.
என்ன ஏட்டையா இந்த நேரத்துல இங்க?
ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
எழுந்துருங்க எழுந்துருங்க. என்னாச்சு?
என்ன மன்னிச்சிருங்க ஐயா. இந்த ஊரோட நிம்மதி போறதுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிட்டேங்க ஐயா. ஆனா என் மனசாட்சி புள்ள பூச்சி மாதிரி கொடாய் கொடாயின்னு கொடாஞ்சி என்னை இங்க கொண்டாந்து சேர்த்துருச்சுங்க ஐயா.
ரஹீமு இந்த வெள்ளைக்கு கிடைச்ச வரம் ஐயா. ஆனா இந்த பிரேமு ஊருக்கு சம்பந்தமே இல்லாத உலகமாக திருடுங்க ஐயா. நல்லவ மாதிரி பிரேமு வேஷம் போட்டது தீபாவை கல்யாணம் பண்றதுக்கு இல்லையா. கோடி கோடியா வாரி கொடுக்கிற கள்ள நோட்டும் கள்ளச்சாராயமும் இந்த ஊர்ல தான் உருவாகிற மாதிரி கதையை கட்டி இந்த வெள்ளைக்கு பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் உண்டாக்கணும்னு நினைச்சான் ஐயா. நம்ம சமஸ்தானத்துக்கு சொந்தமான ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை புடுங்கிறதுக்காகத்தான் அவன் இவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்காங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையேங்க, கடவுளே.
எல்லாரும் நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. இந்த ஊர் இருக்க போதா இல்ல அழிய போதான்றது நீங்க சொல்ல போற பதில தான் இருக்கு. நான் கெட்டவனா? நான் தீபாவை கல்யாணம் பண்ணா இந்த ஊரே கெட்டு போயிடுமா? அதனால இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும்னு சொல்லி இவன் என் காலை பிடிச்சி கெஞ்சிராயா. இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா பதிலுக்கு என்ன செய்வேன்னு கேட்டேன். உசிரியே தரேன்றாயா. இந்த ஊருக்காக சொத்து சுகம் சந்தோஷம் எல்லாத்தையும் இழந்து உயிரை கொடுத்தாவது இந்த ஊரை காப்பாற்றணும்னு நினைக்கிற இவனை காலி பண்றதா, இல்ல இந்த கல்யாணத்தை முடிச்சு இவனை தூக்கி எறிஞ்ச இந்த நன்றி கெட்ட ஊரை காலி பண்றதா? நீங்க தான் முடிவு பண்ணணும். ரஹீமை கொன்னுட்டு இந்த ஊரை விட்டுட்டா இந்த ஊரு தன்னாலே கொஞ்ச நாள் அழிஞ்சு போயிடும். ஆனா ரஹீமை விட்டுட்டு இந்த ஊரை அழிச்சா ரஹீமால இந்த மாதிரி ஒரு கிராமம் இல்லை நூறு கிராமத்தை உருவாக்க முடியும். ஆனா உங்களால ஒரு ரஹீமை கூட உருவாக்க முடியாது. தீபாவுக்கு அந்த நல்ல மாப்பிள்ளைய வரவிடாம செஞ்சேன்னா, இந்த ஊர்ல கள்ள நோட்டை கொடுத்து நல்ல நோட்டா மாத்துனதுன்னா, கலெக்டர்னு போய் சொல்லி உங்களையெல்லாம் நம்ப வச்சு தீபாவுக்கு மாப்பிள்ளையானா எப்படி ரஹீம் மேல இறக்கப்பட்டேன்னு பாக்குறீங்களா? ரஹீம் என் காலை பிடிச்சி அழுதப்ப என் பாதத்தை நினைச்ச கண்ணீர் மனசுக்குள்ள பாறையா இருந்த சுயநலத்தை வெடிச்சு சுக்குநூறாக்கிடுச்சியா. கடவுள் என்னை கெட்டவனா படைச்சதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஒருவேளை நல்லவனா படைச்சிருந்தா ரஹீம்க்கு கிடைக்க வேண்டிய தீபா எனக்கு கிடைச்சிருப்பா. இந்த ஊரோட சந்தோஷம் நிலைச்சிருக்கணும்னா ரஹீம் இந்த ஊரில் தான் இருக்கணும். தீபா, உன் கனவை நிஜமாக்கிக்க.
கடவுள் உன்னை நல்லவனா படைச்சிருந்தாலும், நீ மனசு மாறி இந்த கல்யாணத்தை நிறுத்தாம இருந்தாலும் நான் ரஹீமுக்கு தான். ரஹீம் சுவாசிக்கிறது மூச்சு காத்தில்ல, இந்த ஊரோட ஒட்டுமொத்த உசுர.
உண்மைதான் ரஹீம், பிரேம் சொல்ற மாதிரி உன்னை பத்தி யோசிக்காதது பெரிய தப்பு தான். இனி காத்திருந்து பிரயோஜனம் இல்ல, விடிஞ்சா கல்யாணம் தான். என்னப்பா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், யாரும் பேசவே மாட்டேங்கிறீங்க.
எப்படி பேசுவாங்க எப்படி பேசுவாங்க? எல்லா பேரும் வாய்க்கிட்டே திண்டுக்கல் பூட்டு போட்டாச்சே. இங்க பாருங்க, இந்த ஊருக்குள்ள ஒருத்த மட்டும்தான் நல்லவன் இருக்கான். அவன் தான் ஹரிச்சந்திரன். அவன் யார் தெரியுமா? இங்கே தான் இருக்கான். யாரு யாரு? நான் மட்டும்தான். நான் மட்டும் என்ன இப்படி இப்படி பாக்குற? நம்ப மாட்டியா? என்ன நம்ப மாட்டியா? நம்ப மாட்டியா? நம்பித்தாண்டா ஆகணும், நம்பித்தான் ஆகணும். சங்க கடிச்சு முடியும் ராஸ்கல். பின்னாடி போ. இங்க நான் ஒருத்தன் தான் நல்லவன். இங்க வாங்க, உங்க எல்லாத்துக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற ஒட்டுமொத்த ஊர் ஜனங்களையும் ஒரு வருஷத்துக்கு இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன். இதுதான் இந்த சூறாப்புலியோட தீர்ப்புடா, தீர்ப்புடா, தீர்வு. ஐயா மன்னிச்சுக்கோங்க. எங்கடா வே? டேய், நீ ஏன்டா சோகமா இருக்க? ஜமாலிடா, இதுக்கு மேல உனக்கு சந்தோஷம் மட்டும்தான். குராப்புவா இந்த போடுங்க. ஆ, நீங்க நல்லா இருக்கணும் நாடு.